ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடியே கேட்டிருந்தேன். நான் வந்து இந்த நாவலை ட்ரான்ஸ்லேட் பண்ணி, அதாவது சம்மரைஸ் பண்ணி நான் அப்படியே தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதை நான் போடலாமா, உங்களுக்கு ஓகேவான்ற மாதிரி. அது கிடைச்ச ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ அதனால் நான் இதை கண்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறேன். இவங்க நாலு பேருக்குமே நாலு ஸ்டோரி இருக்குது. ஆனால் இப்போ ஆன்கோயிங்காக போயிட்டு இருக்கிறது வந்து தைப்போன் ஃபாவோட ஸ்டோரி, அதாவது பிசைட் the sky அப்படின்னு சொல்கிற ஸ்டோரி. இது வந்து ஆல்ரெடி சிக்ஸ் எபிசோட் போயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு ஆல் ஆல்ரெடி ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்கலாம். இது வந்து குயிக்காக முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆர்த்தித்தோட தாவோட ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம். முன்னாடி நம்ம இதை பார்த்துக்கலாம். பட்டு இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன், பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். எனக்கு தெரியாது இல்லையா, நீங்கள் உங்களுக்கு என்ன ஏஜ்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது வந்து நிஜமாலுமே ரொம்ப அடல்ட் கண்டென்ட்டாக போகுது. நான் அதுவும் கரெக்டாக நான் ஸ்டார்ட் பண்ணுற டைமை பாருங்கள், சிக்ஸ் எபிசோட் முடிஞ்சிடுச்சு. சிக்ஸ் எபிசோடுக்கு அப்புறமா நடக்க போகிற விஷயத்தை தான் இப்போ நான் சொல்லணும். அதில் தான் வந்து இதெல்லாம் இருக்குது. நான் என்ன பண்ணேன்? ஓகே, நம்மளுக்கு தெரியும் வந்து ஃபாவும் பூனும் லவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் பூனோட லைஃப் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும், அதுவும் வந்து நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து ஃபாக்கு தெரியாது இல்லையா, அவங்க அப்பா வந்து அவனுக்கு எவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் தெரியாது. அவன் முன்னாடி கேட்டிருப்பான் பூன்கிட்ட, நீ எதனால் என்னை அவாய்ட் பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு அவன் எந்த பதிலும் சொல்லியிருக்க மாட்டான். நான் அப்புறமா சொல்கிறேன் ஃபா அப்படின்னு தான் சொல்லியிருப்பான். இப்போ வந்து இது தெரிய வந்துடும், அதாவது ஃபாக்கு தெரிய வந்துடும் பூனோட அப்பா வந்து அவனை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு, இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற ஹோல் ஸ்டோரியும் அவனுக்கு தெரிய வந்ததுக்கப்புறமா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனோட அந்த ரியல் ரூபத்தை காட்ட ஆரம்பிப்பான். இது வரைக்கும் நம்ம ஃபாவை வந்து ரொம்ப சாமிங்காக பார்த்துருப்போம் இல்லையா, பட் இதுக்கப்புறமா தான் அவன் கொஞ்சம் அப்படியே அவனோட அடுத்த சைட்டை காட்டுவான். அதாவது உடனே வந்து பூனோட அப்பாவை மீட் பண்ணி அவன் பேசுவான். பேசுகிறேன்னு சொன்னால் சும்மா பேச்செல்லாம் கிடையாது, அவன் மிரட்டுவான். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூன் விஷயத்தில் தலையிடவே கூடாது அப்படின்னெல்லாம் ரொம்ப பேசி மிரட்டிட்டு, அதுக்கப்புறமா சும்மா வாய் வார்த்தையாக சொன்னால் மட்டும் போதாது அப்படின்ட்டு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து சொல்லுவான். இதெல்லாம் நீ பண்ண தப்பு பாருங்கள் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே காட்டி அதுக்கப்புறமா பூனோட அப்பாவை மிரட்டி விட்டுட்டு வருவான். அதுக்கப்புறமும் பூனோட அப்பா சும்மா இல்லாமல் பூனுக்கு வந்து சண்டை போட்டு அடிச்சிருப்பார் ஆல்ரெடி முன்னாடியே. அந்த அவன் அவர் வந்து அடிக்கும்போது நோத் தான் வந்து காப்பாற்றுவான். ஸோ நோத்தோட மூஞ்சிலையும் அடிபட்டுரும். இப்போ வந்து இந்த விஷயம் அவங்க ரெண்டு பேரோட பாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஃபாக்கும் ஜோஹானுக்கும் தெரிஞ்சதுக்கப்புறம், ஜோஹான் எல்லாம் சொல்லவே தேவையில்லை, அவன் ஆல்ரெடி அடிப்பொடின்னு நிற்பான்.
ஸோ ரொம்ப கோவப்படுவான். ஃபா தான் சொல்லுவான், இப்படியெல்லாம் நீ கோவப்படாத, இது நம்ம வேறு விதமாக டீல் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அவனை, அதாவது பூனோட அப்பாவை வந்து ஒரு கேஸில் மாட்டி விட்டுருவாங்க. மாட்டி விட்டதுக்கப்புறமா அந்த கோ அந்த விஷயமே வந்து முடிஞ்சிடும். அதாவது பூனோட லைஃப்பில் இருந்த பெரிய ட்ரபுளாக இருந்தது வந்து அவங்க அப்பா தான். ஸோ அவங்க அப்பாவை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா இவங்க சரி ஓகே இப்போ தான் லைஃப்பில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி மூச்சு விட்டுட்டு ஃபோன் பேசும்போது ஃபா சொல்லுவான், உன்னை நான் வெளியே எங்கே சரி கூட்டு போகலான்னு நினைக்கிறேன், எங்கே போகலாம் அப்படின்றதுக்கு பூன் வந்து சும்மா ஒரு சின்ன பிளேஸு தான் சொல்லுவான். அப்படி இல்லை, நான் உன்னை வெளிநாட்டுக்கு தான் கூப்பிட்டு போக போகிறேன், வேறு கண்ட்ரிக்கு கூப்பிட்டு போக போகிறேன், நீ ஏதாச்சும் ஒரு கண்ட்ரியை சூஸ் பண்ணு அப்படின்ட்டு கடைசியாக ஒட்டு மொத்தமாக அவங்க ரெண்டு பேருமா பேசி டிஸ்கஸ் பண்ணி அவங்க ஜப்பானை தான் சூஸ் பண்ணுவாங்க. சரி ஓகே ஜப்பான் போகலாம் அப்படின்னு. பட் அங்கே வந்து கிளைமேட் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும். அதனால நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது பூன் வந்து ப்ரைஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த ட்ரெஸ் வேணாம் அந்த ட்ரெஸ் வேணாம் அப்படின்னு விட்ருவான். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு அப்படி இருப்பான். இதை பார்த்துட்டு ஃபாக்கு வந்து அப்போ தான் ரியலைஸ் ஆகும். ஏன்னா முன்னாடி வந்து ஜோஹான் சொல்லியிருப்பான், நான் வந்து நோர்த்தை கூட்டிகிட்டு ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னா அவன் என்னோடய பணம் செலவாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக எதையுமே எடுக்க மாட்டான், ஆனால் எனக்கு அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவன் முன்னாடி சொல்லியிருப்பான். அதெல்லாம் அவன் நினச்சி பார்ப்பான், இப்போ எனக்கும் அப்படி தான் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறமா அவன் சொல்லுவான், நீ எது வேணாலும் எடுத்துக்கோ, எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஷாப்பிங் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஜப்பானுக்கு போயிடுவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஃபாவும் பூனும் வந்து நிறைய வாட்டி கிஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அதை தாண்டி அவங்களுக்குள்ளே எதுவுமே நடந்திருக்காது. எப்பெல்லாம் வந்து பூன் கிட்ட கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுக்கிற மாதிரி ஃபா போகிறானோ அப்போல்லாம் வந்து பூன் பயப்படுற மாதிரி இருக்கும். உடனே வந்து ஃபா சொல்லுவான், நான் வந்து வெயிட் பண்ணுறேன், நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன், நீ இன்னும் ரெடி இல்லை அப்படின்னா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நிறைய வாட்டி அவன் அவனை ஹோல்ட் பண்ணி வச்சுப்பான். அதாவது ஃபாவோட எமோஷன்ஸை பூன் பயந்துடக்கூடாது, பூன் ரெடி ஆகணும், அவனுக்கு முன்னாடி அவனோட பெர்மிஷன் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபா வந்து நிறைய வாட்டி அவனை அப்படியே காம் பண்ணிகிட்டே இருப்பான். பட்டு கிஸ் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக கிஸ் பண்ணியிருப்பான். இப்படி தான் அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து இவ்வளோ நாளும் இருந்திருக்கும். பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜப்பானுக்கு போனதுக்கப்புறம் முன்னாடியே வந்து ஃபா பிளான் பண்ணிட்டானா என்னென்னு தெரில, அவன் வந்து அந்த பிளேஸில் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தங்குறதுக்கு மாதிரி எல்லாமே ஏற்பாடு செஞ்சுருப்பான். அதாவது அந்த பிளேஸில் வேறு யாரும் வந்து தங்குறதுக்கு இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தங்குறதுக்கு மாதிரி எல்லாமே ஏற்பாடு செஞ்சு வச்சுருப்பான். இதை பார்த்துட்டு பூனுக்கு வந்து ஒரு பக்கம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நம்மளுக்காக இவ்வளோ எல்லாம் பண்ணியிருக்கான் ஃபா அப்படின்னு. ஜப்பானோட கல்ச்சரில் ஒசன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது தெரியுமா இல்லைன்னு தெரியல, ஏன்னா நான் கரெக்டாக தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனாலும் தெரியல. ஓசன் அல்லது ஒசன்னு சொல்கிறது அது என்னென்னு சொன்னால், அது ஒரு குளிக்கிற பிளேஸ். அதாவது வார்ம் வாட்டர் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த பிளேஸில் வந்து பொதுவாக ஃபாரினர்ஸ் யார் போனாலும் சரி அந்த பிளேஸுக்கு போவாங்க. இது நிறைய வேறு வேறு ட்ராமாஸ்லாம் காட்டியிருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து குளிக்கும்போது நம்ம அது யாராக இருந்தாலும் சரி, எத்தனை பேர் குளித்தாலும் சரி, டீமாக போனாலும் சரி, ஒருத்தராக போனாலும் சரி, அந்த பிளேஸில் குளிக்க போகும்போது ட்ரெஸ் எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாது. அதாவது ஒரு டவல் கூட கொண்டு போக முடியாது. அப்படியான ஒரு பிளேஸ் தான் ஓசன்னு சொல்கிற அந்த பிளேஸு. ஸோ அதுவுமே அங்கே இருக்கும். ஸோ அடுத்தது வந்து இவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு, அதாவது ஜப்பானீஸோட கல்ச்சரில் ஒசக்கா அப்படின்ற ஒரு ட்ரெஸ் இருக்கும், யொகாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை வந்து ரெண்டு பேரும் சேஞ்ச் பண்ணிவிட்டு வரணும். வந்து ஃபா வந்து முன்னாடியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான். பூனுக்கு வந்து ரொம்ப ஷையாக இருக்கும். அவன் முன்னாடி வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு அவன் வேறையாக உள்ள உள்ளே போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வருவான். இந்த பூன் வந்து இப்படி அந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணும்போது யோசிப்பான், இது எப்படி நான் போடுறது, இது ரொம்ப நேரம் அவன் டைம் எடுத்துப்பான் உள்ளே. ஏன்னா அவன் திங்க் பண்ணுவான், இதை போட்டால் என்ன ஆகும், இது இதுக்குள்ளே நான் வேறு எந்த ட்ரெஸ்ஸும் போடாமல் இதை மட்டும் போடணுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பான். கடைசியாக அவன் அப்படி தான் போட்டுட்டும் வருவான். வரும்போது அவனுக்கே ரொம்ப ஷையாக இருக்கும். ஏன்னா அது அது ஒரு சிங்கிள் பீஸ் மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ அதை மட்டும் போட்டுட்டு வரும்போது இதை வந்து ஃபா பார்த்ததும் அவன் இவ்வளோ நாளும் வந்து அவனோட எமோஷன்ஸ் எல்லாம் கண்ட்ரோலில் வச்சுருப்பான் இல்லையா, கட்டுப்படுத்தி வச்சுருப்பான் இல்லையா. அவன் ஒவ்வொரு வாட்டியும் கிஸ் பண்ணும்போது சொல்லியிருப்பான், அவனே அவனை ஃபாண்டு தான் சொல்லியிருப்பான். அதாவது ஃபாவே ஃபாவை நான் ஃபா ஃபான்னு சொல்லி தான் பேசுவான் பூன்கிட்ட பேசும்போது. அப்போ அவன் சொல்லியிருப்பான், ஃபா வந்து உனக்காக வெயிட் பண்ணுறேன், நீ ரெடியாகங்காட்டில் நான் வெயிட் பண்ணுறேன், என்னோடய எமோஷன்ஸை நான் காம் டவுன் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. பட் இந்த தடவை வந்து பூனை இப்படி பார்த்ததும் அவனால் அவனோட எமோஷன்ஸ் எதையுமே கட்டுப்படுத்த முடியல. ஸோ அவன் என்ன பண்ணுவான்னா, உடனே இழுத்து பூனை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவான். இது வந்து பூனுக்குமே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும். என்னாச்சு அப்படியே எது எதுவுமே பேச மாட்டான். உடனே இழுத்து கிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சொல்லுவான், என்னால் இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது பூன், இதுக்கு மேலே என்னோடய எமோஷன்ஸையும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை அழகாக தூக்கி, அதாவது இந்த ஸ்டோரியில் ஃபாவை எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஃபா வந்து ரொம்ப பேல் ஸ்கின், அதாவது ரொம்ப ஒயிட்டான ஸ்கின் தான் ஃபாவோட ஸ்கின். அதே மாதிரி ரொம்ப ப்ராட் ஷோல்டர், ரொம்ப ஹைட்டாக இருப்பான் அந்த மாதிரி. பட் பூன் வந்து ஒரு பூனைக்குட்டி மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக குட்டியாக இருக்கிற ஒரு பர்சன் தான் வந்து பூன். ஸோ ஃபாவால் பூனை ஈஸியாகவே தூக்கிட முடியும். அவன் அப்படியே அவனை தூக்கி ஒரு டேபிள் மேலே உட்கார வச்சுட்டு, அப்போ தான் அந்த ஹைட் வந்து மேட்சிங்காக இருக்கும் கிஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுவாங்க. இவங்களோட கிஸ்ஸிங்கை வந்து எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஃபா வந்து பூனை கிஸ் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக அவனை ஹேண்டில் பண்ணுவான். பட் இந்த வாட்டி அப்படி கிடையாது. பூனால் மூச்சே விட முடியாத அளவுக்கு கண்டினியூஸாக ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸுக்கு மேலே பூனோட லிப்ஸில் ஃபா வந்து கிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். பூனால் வந்து மூச்சு கூட விட முடியாமல் இருக்கும். என்ன இது கண்டினியூஸாக கிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் ஃபா. அவன் வந்து ஷோல்டரில் தட்டி அப்படியே சொல்லுவான், போதும் ஸ்டாப் பண்ணு ஃபா, ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணு அப்படின்ற மாதிரி. பூன் வந்து எத்தனையோ வாட்டி அவனோட ஷோல்டர்லெல்லாம் தட்டி சிக்னல் கொடுப்பான். பட் ஃபா விட்டுற மாதிரியே இல்லை. பட் ஃபா வந்து இது எதையுமே கண்டுக்கிறதா இல்லை. அவன் பாட்டு கிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். கொஞ்சம் நேரம் கழித்து தான் அவன் அப்படியே பூனை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுவான். ரிலீஸ் பண்ணிட்டு சொல்லுவான், அவனால் முடிஞ்ச வரைக்கும் நீ மூச்சு விட்டுக்கோ, இழுத்து அவனோட மூச்சை இழுத்து விட்டுக்கோ, இதுக்கப்புறம் நான் என்னை ஹோல்ட் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் உனக்கு நான் பிரேக்கும் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மறுபடியும் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். எனக்கு என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே நடக்க போகிற விஷயங்களை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னு இப்போ யோசிக்கிறேன். ஏன்னா இதை எப்படி நான் என் வாயால் சொல்லுவேன்? இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில், அதாவது அவங்களோட ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது சரியா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுது தானே? இது வந்து சிம்பிளாலாம் இருக்காது. அதாவது ஃபா அவன் மயங்குற அளவுக்கு அவனை விடாமல் எல்லாமே பண்ணி முடிப்பான். அதாவது அவங்களோட பொசிஷனை சேஞ்ச் பண்ணி அந்த நைட்டு ஃபுல்லாகவுமே ஃபா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, முழுசாக மாறின ஒரு மிருகம் மாதிரி ஆயிடுவான். பூன் வந்து இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். அவன் ஒரு பாயிண்டில் வந்து கத்தி அழ ஆரம்பிச்சிருவான். வேணாம் போதும் நிறுத்து அப்படின்ற மாதிரிக்கு சொல்லுவான். பட் அதெல்லாம் நம்ம ஆள் கேட்குற மாதிரியே இல்லை. பூன் என்ன சொன்னாலும் எவ்வளோ கத்தினாலும் அவன் அதை விட்டுற மாதிரியே இல்லை. அண்ட் அவன் வந்து அதாவது ஃபா வந்து பூனை my good பாய் அப்படின்னு தான் அவன் சொல்லுவான். நீ என்னோட நல்ல பையன் இல்லையா, ஸோ கொஞ்சம் பொறுத்துக்கோ, கொஞ்சம் இதை நீ தாங்கித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நான் இதை கொஞ்சம் கூட ஃபாக்கிட்டேருந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இது ரீட் பண்ணும்போது நான் நினச்சேன், என்னடா ஃபா இந்த அளவுக்கு போவானா அப்படின்னு. எந்த அளவுக்குன்னா வந்து பூன் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மயங்கிடுவான், அவன் கான்சியஸ்லேயே இருக்க மாட்டான். ஆனாலுமே ஃபா வந்து மயக்கத்தில் இருக்கிற பூன்கிட்ட, சாரி பூன், என்னால் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியல, நீ இவ்வளோ க்யூ க்யூட்டாக இருந்தால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் கான்சியஸாக இல்லாத டைமில் கூட ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு பாருங்கள், அவன் எல்லாமே பண்ணி முடிப்பான். அதாவது இவங்களோட இன்டிமேசி இதுக்கு மேலே நான் டிஸ்கிரைப் பண்ணுறது எப்படின்னு எனக்கு தெரில. இது ஓகே தானா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். பூனுக்கு வந்து இது அவனோட ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா, அதனால் அவனுக்கு ரொம்ப பெயினாக இருக்கும். இன்னும் ஆல்மோஸ்ட் அவன் ப்ளீடும் ஆயிடுவான். ஆல்மோஸ்ட் ஒரு நாலஞ்சு ரவுண்ட் போனதுக்கு அப்புறமா இவன் வந்து பூனை அப்படியே தூக்கிட்டு போய் அந்த குளிக்கிற இடம் இருக்கும் இல்லையா, வார்ம் வாட்டர்லாம் ஃபில் பண்ணி வச்சிருக்கிற பிளேஸ், அந்த பிளேஸுக்கு பூனை அவனே தூக்கிட்டு போய் அவனே க்ளீன் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் அவனையும் அப்படியே குளிப்பாட்டி அதுக்கப்புறமா தான் கொண்டாந்து பெட்டில் போட்டு அவனை தூங்க வைப்பான். அதாவது அது வரைக்குமே வந்து பூனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு அவன் மயக்கத்தில் இருப்பான். அந்த அளவுக்கு பையன் பண்ண வேலை அப்படி.
காலையில் பூன் வந்து ரொம்ப லேட்டாக தான் எந்திரிப்பான். அவன் எந்திரிச்சு பார்க்கும்போது அவனுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி அவனை அப்படியே தூங்க வச்சிருக்கிறான் ஃபா அப்படின்றது. ஸோ அவன் கொஞ்சமாக ரீகால் பண்ணி பார்க்குறான், நைட் என்ன ஆச்சு அப்படின்னா. அவன் அதுக்கு நினச்சி பார்க்கும்போதே அவனால் முடியல. இது நிஜமாலுமே என்னோடய ஃபா தானா, எனக்கு தெரிஞ்ச ஃபா தானா, ஃபா எப்போல இருந்து இப்படி மாறினான், ஃபா கிட்டே இவ்வளோ ஒரு ரொமான்டிக் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் இது வந்து வெறும் ரொமான்டிக்னு மட்டும் சொல்ல முடியாது, ரொம்ப லஸ்ட்டாக இருக்குது. இவன் எப்படி இப்படி மாறினான் எனக்கு தெரியாதே அப்படின்ற மாதிரி அவன் நினச்சி பார்ப்பான். அதுக்கப்புறமா வந்து ஃபாவும் எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு கேட்பான், நீ ஓகேவா, உன்னால் எந்திரிச்சு நடக்க முடியுமா, இல்லைன்னா நான் உன்னை தூக்கிட்டு போகட்டுமா ரெஸ்ட் ரூமுக்கோ அப்படின்றதுக்கு பூன் வந்து கெத்தை விட்டு கொடுக்காம இல்லை என்னால் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். பட்டு ஃபாக்கு கிளியராக தெரியுது அவனால் எந்திரிச்சு நடக்கக்கூட முடியாது அப்படின்னு. அதுக்கப்புறமா அவன் சாரி கேட்பான். சாரி பூன், நீ நைட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது நீ நிறைய வாட்டி அழுத கத்தின, பட் இருந்தாலும் நான் சாரி, நான் என்னை கண்ட்ரோல் பண்ணாமல் உனக்கு உன்னை நான் விடாமல் எல்லாமே பண்ணிட்டேன், I'm sorry அப்படின்றதுக்கு பூன் சொல்லுவான், இல்லை அது அப்படி கிடையாது, எனக்கு ஓகே தான், எனக்கு பிடிச்சிருந்துச்சி, எனக்கு இதில் நான் ரிக்ரெட் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்றதுக்கு ஃபா வந்து மறுபடியும் கேட்பான், நீ நிஜமாக தான் சொல்கிறியா, நான் வந்து ரொம்ப ஓவராக பண்ணிட்டேனா அப்படின்ற மாதிரி அவன் கேட்பான். அதுக்கு பூன் சொல்லுவான், இல்லை ஆனால் அப்படி சொல்ல வரல, ஆனால் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னதும் ஃபா சொல்லுவான், சரி நான் இதுக்கப்புறமா வந்து உன்கிட்ட இவ்வளோ ஹார்ஷாக எல்லாம் நடந்துக்க மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும் நான் உன்கிட்ட இனிமேல் சாஃப்டாக நடந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் அது பச்சை பொய். ஏன்னா அந்த நாவலை ரீட் பண்ணும்போது அதுக்கப்புறம் நானும் நினச்சேன், சரி ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுனால ஃபா வந்து அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரொம்ப ஓவராக பண்ணிட்டான் போல் அப்படின்னு. ஏன்னா சில இடத்துலலாம் வந்து ஃபோன் வந்து கத்தி அழுவான், வேணாம் போதும் அப்படின்னு சொன்னாலும் இவன் கேட்குற மாதிரியே இல்லை. அவன் வந்து என்னோட நல்ல பையன் தானே, குட் பாய் தானே, ஸோ கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படின்ற மாதிரி ரிப்பீட் பண்ணி சொல்லிக்கிட்டே அவன் வந்து கடைசியாக அவன் என்ன நினச்சானோ அதெல்லாம் பண்ணி முடிச்சிருவான். அது ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு இல்லை, நிறைய வாட்டி இவங்க பண்ணிடுவாங்க. அப்போது வந்து பூன் வந்து அன்கான்சியஸ்க்கே போகிற அளவுக்கு, மயக்கத்துக்கு போகிற அளவுக்கு இவன் பண்ணிடுவான். இப்போ சொல்கிறான், இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன், இனிமேல் நான் உன்கிட்ட சாஃப்டாக நடந்துக்கிறேன், நான் இவ்வளோ ஹார்ஷாக நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இதை பூனும் நம்பிடுவான். பட் அப்படி கிடக்க கிடையாது மக்களே. ரீட் பண்ணிட்டு போகும்போது ஏன்டா அப்போ நீ அப்படி ப்ராமிஸ் பண்ணியே இப்போ என்ன பண்ணுறேன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் இதை இதோட முடிக்கிறேன். இதுக்கப்புறம் அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நிறைய விஷயங்கள் நடக்கும். இது வந்து சொல்ல ஆரம்பித்தா அப்படியே சொல்லிக்கிட்டே போகணும். பட் நான் இப்படி டிஸ்கிரைப் பண்ணது, இந்த நாவலை நான் இப்படி சொல்கிறது உங்களுக்கு ஓகேவா இல்லையான்னு எனக்கு தெரில. நான் ரொம்ப ஓவராக சொல்லிட்டேனா, அதாவது சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்து என்னால் அப்படியே வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல மக்களே. எனக்கே ரொம்ப ஷையாக இருக்குது. ஏன்னா அதை வாசிக்கும்போது யாரா அந்த புக்கை எழுதினான்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த புக்கை எழுதினவன் எந்த மூடில் எழுதினான்னு தெரில. அந்த அளவுக்கு ரொம்ப ஓப்பனாக பண்ணி எல்லா வேர்ட்ஸையும் அப்படியே பச்சையாக சொல்லி வச்சுருப்பாங்க. பட் என்னால் அப்படி சொல்ல முடியல. நான் இது ஓகே தான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படின்னு தெரில. இல்லை இதை விட இன்னும் டீப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைக்கா இது ஓகே தான், இது போதும், நீங்கள் இந்த லெவல்லே எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையுமே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அப்போ தான் புரியும். நான் வந்து இதை இந்த மாதிரியே சொல்லிட்டு போனால் ஓகேவா, இல்லை இதை விட நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணுமா, இல்லை இதை விட இன்னும் கொஞ்சமே இன்க்ரீஸ் பண்ணணுமா அப்படின்றது எனக்கு அப்போ தான் புரியும். அதனால தான் கேட்குறேன். இவங்களோட இந்த இன்டிமேசி சீன்ஸை வந்து இந்த லெவல்லையே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு ஓகேவா இல்லையா, இல்லை நீங்கள் வேறு என்ன சரி ஐடியா உங்களுக்கு இருக்குதா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் இதை ரீட் பண்ணிட்டு போகும்போது இதுக்கு பின்னாடியும் நிறைய சீன்ஸ் வரும், இதுக்கப்புறமும் வரும், அதுக்கப்புறமும் வரும். அதுக்கப்புறம் ஆர்த்திக் தாவோட ஸ்டோரி இருக்கே, கடவுளே, அதை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னு தெரியலையே. தெரியாத்தனமாக நான் ஸ்பாய்லர் கொடுக்கலாமா, நான் அவளை எக்ஸ்பிளைன் பண்ணலாமான்னு கேட்டுட்டேனோன்னு தோணுது. ஏன்னா ஆர்த்திக் வந்து அவன் ஓப்பனாகவே எல்லா இடத்துலையும் சொல்லுவான், அவன் வந்து இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப இன்வால்வாக இருக்கிற ஒருத்தன் அப்படின்னு, நான் அதுக்காக தான்டா பிறந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு கெத்து காட்டிகிட்டு இருக்கிற ஒரு பர்சன் தான் வந்து ஆர்த்திக். ஸோ ஆர்த்திக் கிட்ட பாவம் ஒரு அப்பாவி ஜீவன் தாவோ போய் மாட்டிப்பான். அவன் படுத்துகிற பாடு இருக்கே, ஐயையோ. அந்த நாவலை நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இந்த லெவல்லே போனால் ஓகேவா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு இருக்கிற ஐடியாஸை நான் மறுபடி மறுபடி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க. இதில் ஒரே ஒருத்தரை மட்டும்தான் எனக்கு தெரியும், மற்ற யாரையுமே எனக்கு தெரியாது. ஏன்னா நான் யார்கிட்டேயுமே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யார் நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் சரி, உங்களோட தாட் என்ன, நான் இந்த எக்ஸ்ப்ளனேஷனில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஷையாக இருக்குது. நான் ரீட் பண்ணும்போது யோசித்தேன், இதை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேனோ அப்படின்ற மாதிரி. ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இது போக போக எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் எனக்கு கட்டாயமாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நான் வந்து இது எபிசோட் செவன் அல்லது எயிட்டில் இந்த ஸ்டோரி வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்ததை நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். பாய்.